முருகரின் அறுபடை வீடுகளில் பழனி மிகவும் முக்கியமானது. பழநி முருகன் திருவுருவத்தை பார்த்தால் அவருடைய கையில் தண்டம் இருப்பதை காணலாம். அந்த தண்டத்தில் இருக்கும் ஒரு சிறிய கிளியை பலரும் கவனிக்காமல் போகலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு ஆழமான ஆன்மீக கதை இருக்கிறது. அது அருணகிரிநாதரின் வாழ்க்கையை சுற்றித்தான். அருணகிரிநாதர் முருகனிடம் மிகுந்த பக்தியுடன் வாழ்ந்த ஒரு ஆன்மீகவாதி. அவர் பக்தியில் ஆழ்ந்து முருகனை பாடி திருப்புகழ் எனும் புகழ்பெற்ற பாடலை எழுதியவர். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல்கள் பிரபலமானதால் அவள் மீது பொறாமை கொண்டான் சம்பந்தாண்டான் என்ற புலவன். அவன் அருணகிரிநாதர் உண்மையான மகானா என்பதை சோதிக்க வேண்டும் என நினைத்து திருவண்ணாமலை அரசர் பிரபுடாதேவராயரிடம் சென்றார். அவரிடம், அருணகிரிநாதர் உண்மையில் இறையருள் சூழப்பட்டவரா? அப்படியென்றால் அவரால் தேவலோகத்துக்கு சென்று பாரிஜாத மலரை எடுத்து வர முடியுமா என்று கேட்டார். அதை அரசர் அருணகிரிநாதரிடம் கூறினார். அருணகிரிநாதர் முருகனிடம் பிரார்த்தித்து இறைவன் அருளால் தனது உயிரை ஒரு கிளியில் செலுத்தி தனது உடலை திருவண்ணாமலை கோயில் கோபுரத்தில் விட்டு கிளியின் உருவத்தில் தேவலோகத்திற்குச் சென்று பாரிஜாத மலரை கொண்டு வரச் சென்றார். இதைக் கண்ட சம்பந்தாண்டான் அருணகிரிநாதரின் உடலை எரித்து விட்டார். பாரிஜாத மலருடன் பூலோகத்திற்கு திரும்பிய அருணகிரிநாதர் தனது உடல் எரிக்கப்பட்டது என்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் வேதனையில் தவிக்கும்போது முருகப்பெருமான் அவருக்கு காட்சி தந்து, உன் உடலைப் பற்றி கவலைப்படாதே, இனி நீ என் பக்கம் இருக்க வேண்டும் என்று அருளினார். அதன் பின்னர் முருகன் தனது தண்டத்தில் அந்த கிளியை அமர்த்தி கொண்டார். அந்த நாளிலிருந்து பழநி முருகன் திருக்கரத்தில் இருக்கும் தண்டத்தில் அருணகிரிநாதரின் ஆன்மீக வடிவம் நிரந்தரமாக அமர்ந்தது. இந்த கதை அருணகிரிநாதரின் பக்தியையும் அவர் முருகனுடன் அடைந்த ஆன்மீக தொடர்பையும் வெளிப்படுத்துகிறது. பழநி முருகன் தண்டத்தில் அமர்ந்துள்ள அந்த கிளி வெறும் சிற்ப அலங்காரம் அல்ல, அது அருணகிரிநாதரின் பக்தியின் அடையாளம்.